Hello viewers, Nee Naan Kadhal next week new promo. Abhi வந்து என்னதான் அஞ்சலி கிட்ட பேசினாலுமே அஞ்சலி பேசுறத அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா என் புருஷனை பற்றி நீ இந்த அளவுக்கு பேசுறல, நீ தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அதில் ஒன்றும் இல்லையே பாட்டின்றாங்க. இங்கே பாரு அஞ்சலி, என்னைக்கும் அபிகிட்ட நல்லா பேசுகிற நீ ஏன் இன்னைக்கு பேச மாட்டேங்கிற, ஏன் ஒரு மாதிரி அவகிட்ட சிடு சிடுன்னு நடந்துக்கிற, என்னாச்சுன்னு கேட்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்திடுறாங்க. என்னாச்சு, என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று அவங்க மனசுல ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, விடுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அபி என்ன பிரச்சனை கேட்கும்போது, பாட்டி நான் சொல்றது உண்மை பாட்டி, என்ன சொல்லு, முரளிகிருஷ்ணன் இருக்காங்கல்ல அவர் நல்லவங்களே இல்லை பாட்டி, ரொம்ப ரொம்ப கெட்டவர், என்னம்மா சொல்றேன்னு நடந்த எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே, அந்த முரளிகிருஷ்ணா தம்பி நல்ல தம்பி தானேன்றாங்க. இல்லை பாட்டி, உங்க எல்லார்கிட்டையும் நடிச்சிட்டு இருக்காரு பாட்டி, இதுதான் பாட்டி உண்மை அப்படின்னுவாங்க. ராக வராங்க, என்ன சொல்ற, ஆமா என்னை கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் வந்தாரு அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ராகவ்கிட்டே சொல்றாங்க. அப்ப இவ வந்து அவனை காதலிக்கல, அவன் தான் லூசு மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கானா அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே ராகவும் புரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல பாட்டி இதெல்லாம் என்னால் நம்ப கூட முடியல மாட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.